Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இந்த ஆனுவல் லீவுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அம்மா வீட்டுக்கு சென்னைக்கு போயிருக்கோன்னு. அங்கே நாங்கள் வந்து அப்பப்போ எங்கேயாவது வெளியில் போவோம். அரண்மனை 4 படம் பார்க்கலான்னு நாங்கள் பிளான் பண்ணி மாயாஜால் போகலான்னு மாயாஜால் கிளம்பி போனோம். மாயாஜால் வந்து ECR ரோட்டில் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன மால் வித் நிறைய தியேட்டர்ஸ் இருக்குது இதுக்குள்ளே. இது வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டும் கூட. இந்த இடத்துல நிறைய மூவி ஷூட்டிங் வந்து எடுத்திருக்காங்க. நாங்கள் எல்லாருமே வந்து மாயாஜால் போனோம். இதுதான் மாயாஜால் உடைய என்ட்ரன்ஸ். இது வந்து ஒரு சின்ன மால் தான். இது வந்து ஒரு ஃப்ளோர் தான் இருக்கும். இதில் நிறைய வந்து தியேட்டர்ஸ் இருக்குது, சில ஷாப்ஸ் இருக்குது, ஃபுட் கோர்ட் இருக்குது. நாங்கள் வந்து சண்டே போனோம். வீக்கெண்டுங்கிறதுனால கொஞ்சம் ரஷ்ஷாகவே தான் இருந்துச்சு. குழந்தைங்களுக்குமே நிறையா வந்து இங்கே விளையாட்டு இதெல்லாம் இருந்துச்சு. நல்லாயிருக்கும். இங்கே வந்து வீக்கெண்ட் போய் நல்லா மூவி பார்த்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி காலேஜ் டேஸில் மாயாஜால் வந்திருக்கேன். இப்போது இவ்வளோ இயர்ஸ் கழித்து மறுபடியும் நான் இங்கே வந்தது எனக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் இதில் வந்து சேஞ்ச் ஆயிருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். அரண்மனை 4 மூவியும் செம்மையாக இருந்துச்சு. இந்த படம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து அங்கே இருக்கிற ஷாப்புக்குள்ளே போய் கொஞ்சம் திங்ஸ் என் பையனுக்கும் பொண்ணுக்கும் வந்து வாங்கி கொடுத்தேன் அவங்க கேட்டதை. இதில் வந்து ப்ரைஸுமே அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து இது எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்து அந்த மாயாஜாலுக்கு வெளியில் வந்து சில வீடியோஸ், ஃபோட்டோஸ், கிளிப்பிங்ஸ் எல்லாமே நாங்கள் எடுத்தோம். இந்த ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு மெமரிக்காக இந்த ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நேராக டாமினோஸ் பீஸாக்கு போயிட்டோம். டாமினோஸ்க்கு போய் பீஸா வாங்கி அங்கே போய் ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் லீவில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day.